வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து வெத்தலையிலேயே ஒரு நாலஞ்சு டிஷ்ஷு செய்யலாம். நம்ம கல்யாண வீட்டுக்கு எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் நிறைய பேக்கில் வெத்தலை வந்துடும். அந்த வெத்தலையை இப்போ நம்ம செய்யலாம். பன்னெண்டு வெத்தலை எடுத்துருக்கிறேன். இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. இப்போ இந்த அரைச்சி எடுத்ததை பன்னெண்டு வெத்தலை எடுத்துருக்கிறேன். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி. இப்போ நம்ம வந்து பாயசம் செய்யலாம், வெத்தலை பாயசம். அது கொஞ்சம் ஜவ்வரிசியும், நான் சேமியா, என்கிட்ட சேமியா இல்லை, அதனால் நான் அரிசி ரைஸ் நூடுல்ஸ் எடுத்துருக்கிறேன். இப்போ இது தண்ணி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது வேகட்டும். இப்போ வெந்துடுச்சு. இதை ஒரு கொஞ்சம் இப்போ இது கோல்ட் வாட்டர் ஊற்றி நம்ம ஆற வச்சுக்கலாம். இது ஆறட்டும். இப்போ ஒரு பேனில் நம்ம ஒரு ஒரு டம்ளர் போல் நூறு எம்எல் போல் பாலை ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பால் காஞ்சதும் நம்ம ரெண்டு ஸ்பூன் அரைச்சி வச்ச வெத்தலை விழுதுலேருந்துட்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ போட்டாச்சு. ரொம்ப கொதிக்க வேணாம், ஏன்னா கலர் மாறிடும். ஒரு மீடியம் கொதிச்சா போதும். ரெண்டு ஸ்பூன் மில்க் மேடு ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச ரைஸ் நூடுல்ஸையும் ஜவ்வரிசியும் அதில் போட்டுக்கலாம். மில்க் மேடு ஊற்றல உங்களுக்கு வேணான்னா நாட்டு சர்க்கரையும் பொத்தி போட்டுக்கலாம். நான் வந்து கலர் போக போயிடும்ன்ட்டு நான் மில்க் மேடு ஊற்றிருக்கிறேன் டேஸ்ட்டுக்கு. இப்போ நம்ம சுவையான வெத்தலை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது நம்ம வெத்தலை ரசம் செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ரசத்துக்கு என்னென்ன தேவையோ அதை போட்டிருக்கிறேன். மிளகு, ஜீரகம், பூண்டு, ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஆட்டி எடுத்தாச்சு மிக்சியில். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூனு போட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது ர ரச விழுது அதில் போட்டுக்கலாம். இப்போ அதில் ரெண்டு ஸ்பூனு நம்ம வெத்தலை பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா பன்னெண்டு வெத்தலை. நம்மளுக்கு வேணும்னா எவ்வளோ வந்தால் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு புளி கரைசல் ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைசல் தண்ணி ஊற்றிட்டு இப்போ நுரைச்சி வர வரலும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
தேவையான அளவு.
இப்போ வந்துடுச்சு. இப்போ ஒரு பவுலில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவிட்டு நம்ம ரசத்தை ஊற்றி எடுத்தால் நம்ம சுவையான ஹெல்த்தியான வெத்தலை ரசம் ரெடி. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். சளி பிடிச்சா சூப்பராக, சளி பிடிக்கிற டைமில் இந்த ரசத்தை குடித்தா ரொம்ப நல்லது. நார்மலாக வீட்டில் செய்யலாம். ஏன்னா நம்ம நிறைய ஃபங்க்ஷனுங்களுக்கு போகிறப்போ நிறைய வெத்தலை கொடுப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதை இப்படி நம்ம யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கினா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிஷ்ஷுக்கு போயிடலாம். இப்போ அடுத்து இப்போ நம்ம அடுத்த டிஷ்ஷுக்கு ஒரு பேன் வச்சுக்குவோம். அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன பவுல் போல் நூறு எம்எல் போல் பாதாம் பவுடர் போட்டுக்கலாம். ஒரு நூறு எம்எல் போல் பால் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மில்க் மேட் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிண்டி எடுக்கலாம் அல்வா பதத்துக்கு. இப்போ இது நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ சுருண்டு வந்ததும் ரெண்டு ஸ்பூன் வெத்தலை போட்டுக்கலாம். முதலே போட்டால் கலர் மாறிடும், அதனால சுருண்டு வந்துட்டு பிறகு லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இது சைடில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்து ஒரு ப சாப்பரில் வந்துட்டு வால்நட்டு, பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டு சாப் பண்ணி வச்சுக்கலாம் பவுட்ராக. ஏன்னா மிக்சியில் போட்டு அரைச்சா எண்ணெய் விட்டுடும். கொஞ்சமாக ட்ரை கிரேப்ஸும் கொஞ்சமாக சோம்பும் போட்டுக்கலாம். நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் போனாக்கா பான் ஸ்வீட் பீடா கொடுப்பாங்க, அதே டேஸ்ட் தான். பட் அதில் வந்து குல்கன் சேர்த்துருப்பாங்க, இதில் குல்கன் சேர்க்கலை. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடரில் கொஞ்சமாக அந்த அரைச்சி வச்ச அல்வா மாதிரி அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு பாருங்கள். அதை நல்லா உருட்டி நீல ஷேப்பில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பேஸ்ட்டு உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நம்மளுக்கு ரோல் ரோல் ஷேப்பாக இருந்தால் ரோல் ஷேப்பு, நான் முக்கோண ஷேப் பண்ணியிருக்கிறேன். பண்ணிட்டு சாப்பிட்டா நம்ம சாப்பிட்ட பிறகு இதை கொடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் நான் சர்க்கரை கூட சேர்க்கல, ரெண்டு ஸ்பூன் மில்க் மேடு தான் சேர்த்துருக்குறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டைஜஷன் ஆகும் இது பா சாப்பிட்றதுக்கு. சூப்பராக இருக்கும் ஸ்வீட்டு. நம்ம கடையில் வாங்கினது மாதிரியே இருக்கும், நம்பவே மாட்டாங்க வீட்டில் செஞ்சோம். அதுவும் வெத்தலையில் செஞ்சோன்னா சுத்தமாக நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிஷ் போயிடலாம். இப்போ அடுத்த டிஷ்ஷுக்கு போயிடலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு வெத்தலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் லெமன், ரெண்டு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும் கடலைப்பருப்பு, உளுத்த பருப்பு, கடலை எல்லாம் சேர்த்துக்கலாம். வேக வச்ச ஒரு கிளாஸ் ரைஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தாளிச்சிட்டு தேவையான அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நம்ம இஷ்டம்தான், என்ன தேவையோ சேர்த்துக்கலாம். இப்போ சுவையான நம்ம வெத்தலை ரசம் ரெடி. காலையில் லஞ்சுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் இதை கட்டி கொடுக்கலாம். ஒன்றுமே இருக்காது. நல்ல வாயில் வந்து வெத்தலை வெத்தலை ஃப்ளேவர் இருக்கும். பட் ஒன்றும் தெரியாது. டேஸ்ட் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரொட்டி செய்யலாம். ரொட்டி நம்ம அரிசி மாவில் கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து ஜவ்வரிசியில் செஞ்சுருக்கிறேன். இப்போ ஜவ்வரிசியை மிக்சியில் போட்டு ஆட்டிட்டேன் நல்லா. இப்போ ரெண்டு ஸ்பூன் வெத்தலை போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இப்போ அரைச்ச வெத்தலை. இப்போ அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் ஜீரகம், பெருங்காயம் கொஞ்சமாக இப்போ ஒரு பட்டர் பேப்பரில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா கையில் தட்டினா ஓட்டின்னு ஓட்டின்னு வரும். பட்டர் பேப்பரில் போட்டு தட்டினா நம்மளுக்கு நல்லா வரும். எனக்கு ரவுண்டு ஷேப்பு வராது, அதனால நான் ஒரு மோல்டு வச்சு ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கிறேன். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பூரி எண்ணெயில் போட்டு சுடுற மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. ஆனால் சுட சுட சாப்பிட்டா தான் இது நல்லாயிருக்கும். ஆறிட்ட பிறகு சாப்பிட்டா ரப்பர் மாதிரி ஆகிடும். உங்களுக்கு வேணும்னா அரிசி மாவில் கூட சுட்டுக்கலாம். பாருங்கள், பூரி போலவே எவ்வளோ அழகாக உப்பி வருது. இது அரிசி மாவில் கூட சுடலாம், சூப்பராக இருக்கும். நம்ம வெத்தலையை வேஸ்ட் பண்ணாமல் எது எதில் சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்து சாப்பிடலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப கிடைக்கும் நம்மளுக்கு. அடிக்கடி நம்ம ஃபங்க்ஷனுங்களுக்கு போகும்போது நிறைய வீட்டில் எல்லார் வீட்டிலேருந்து வெத்தலை வந்துடும். அதை இப்படி செஞ்சு பாருங்கள், வேஸ்ட் பண்ணாமல். ஸோ ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்பவும் நல்லது உடம்புக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எத்தனை டிஷ்ஷும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.